வேதசூட்சமம் 29, 30, 31ஆம் பாடல்கள். வெற்றியுள்ள பாதமதே வேதமதின் பாதம், விண்ணும் மண்ணும் ரவிமதியாய் முளைத்தெழுந்த பாதம், நெற்றியிலே துளங்கும் ஞான பாதமதே பாதம், நேர்மை மிக உள்ளவர் கொண்டாடும் உயர் பாதம், சுற்றி சுற்றி ஆடி வரும் சூட்சமமுள்ள பாதம், சூட்சமதி உள்ளவர்க்கு துணை புரியும் பாதம், எற்றிசையும் இல்லாத எங்களிறை பாதம், ஏகன் நபி முகமதனார் எமக்களித்த பாதம், ஏகன் ஒளி முகயதி நாம் எங்கள் குரு பாதம், ஏகனலி புலாமி மாயிலங்கும் திருப்பாதம், ஆகமங்கள் சாத்திரங்கள் அறிந்திடாக பாதம், அருள் பெறவே குருகுலத்தோர் அறிந்ததிந்த பாதம், தாகமுடன் நத்தினவர் தமையனைக்கும் பாதம், சகல உயிர் ஜீவனிலும் சாடி நின்ற பாதம், சாகாத கால்வேகா தலையதென்ற பாதம், தன்முடிமேல் அடி வைத்த சாயுட்ச பாதம், தனையறியாயிபுலீசன் தவறவிட்ட பாதம், தர்க்கமதி உள்ளவரை தகர்த்தெறியும் பாதம், எனையறி என்றென் காமில் எனக்களித்த பாதம், யமன் பயத்தை நீக்க வகை எமக்களித்த பாதம், இணையில்லா வாழ்வெனக்கு இனிதளித்த பாதம், இன்னமுதம் அளித்த தேசியம்பிரானின் பாதம், நினைவுறவே பலனளித்து நீடூழி வாழ்க, நீ நிலத்தில் உள்ளவரே நிச்சயமாய்க் கேளும்.